ரஷ்யா உக்ரைன் போர்ல இந்த எஸ்யூ ஐம்பத்தி ஏழோட பயன்பாடுன்றது பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு கடந்த ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கிடையாது. எப்பவாச்சும் ஒரு சம்பவம், ஆல்மோஸ்ட் நாலாவது வருஷத்துக்குள்ள இந்த யுத்தமானது போக போகுது. ஆனா இந்த மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த யுத்தத்துல இது வரைக்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவன், அதாவது கடந்த மூணு மாசம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இப்ப நடந்துட்டு இருக்க இந்த ஜனவரி, இதை விட்டுருங்க, இந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் எஸ்யூ ஐம்பத்தி ஏழு ஏதாவது இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கா, இல்ல அதிகமா இதை பத்தின செய்திகள் வந்திருக்கானா விரல் விட்டு எண்ண முடியும். ஒற்றை இலக்கங்கள்ல இல்ல பத்துல இருந்து பன்னெண்டு இடங்கள்ல தான் இந்த எஸ்யூ ஐம்பத்தி ஏழு அதோட மிஷனை முடிச்ச மாதிரி செய்திகள் எல்லாமே வெளியில இருக்கு. ஆனா இந்த லாஸ்ட் மூணு மாசம் டைம்லைன் எடுத்து பார்த்தோம்னா இது அப்படியே தலைகீழா மாற ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இப்ப சமீபத்துல உக்ரைன் மேல எஸ்யூ ஐம்பத்தி ஏழு நேரடியா தலைநகரம் கீவன் மேலேயே தாக்குதலை நடத்தியிருக்கு. இதுல ஒரு நான்கு இடங்கள்ல முக்கியமான மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அடிக்கப்பட்டது மட்டும் இல்லாம தலைநகரத்தை பாதுகாக்கிறதுக்குன்னு சில ஏர்பேசஸ்ல ஸ்பெஷலைஸ்டு மிஷனுக்காக அதை பயன்படுத்துவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஏர்பேஸ் எண்பது சதவீதம் ரஷ்யாவோட இந்த ஸ்ட்ரைக்ல அடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பத்தின செய்திகளை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham T P Trendings. First இந்த ஏர் ஸ்ட்ரைக் எப்படி நடந்துட்டு இருக்கிறத பத்தி பார்த்துருவோம். இதுல ரஷ்யாவோட டியூ டுவெண்ட்டி டூ பாம்பர்ஸும் மிக் தேர்ட்டி ஒன் விமானங்களும் எஸ்யூ ஐம்பத்தி ஏழு மொத்தமா எட்டு விமானங்கள் வரைக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல டியூ டுவெண்ட்டி டூல இருந்து எக்ஸ் சீரியஸ்ல இருக்கக்கூடிய ஏவுகணைகளும் மிக் விமானங்கள்ல இருந்து கின்சால் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளும் உக்ரைன் நோக்கி செலுத்தப்பட்டிருக்கு. ஆனா இதுல எஸ்யூ ஐம்பத்தி ஏழு எப்படி உள்ள வந்திருக்குன்னு பார்த்தோம்னா எக்ஸ் சிக்ஸ்டி நைன்னு சொல்லக்கூடிய ஏஎல்சிஎம் பயன்படுத்தின மூலயமா இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது உறுதியாயிருக்கு. இந்த ஏஎல்சிஎம்னா ஒன்றும் இல்லை, ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைலோட ஷார்ட் ஃபார்ம் தான். இந்த ஸ்ட்ரைக்ஸ் எல்லாமே உக்ரைனோட தலைநகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய செர்னிவ் ரீஜியன், கீவ் ரீஜியன், அது மட்டும் இல்லாம எக்ஸாக்டா தலைநகரம் உக்ரைனோட தலைநகரத்திலிருந்து சில மைல்கள் தள்ளி இருக்கக்கூடிய வசில்கிவ் ஏர்பேஸ், இந்த பகுதிகளை நோக்கி தான் ரஷ்யாவோட இந்த அத்தனை ஸ்ட்ரைக்கும் நடந்திருக்கு. பொதுவாக ரஷ்யா வந்து உக்ரைன் மேல ஒரு ஏர் ரைடு நடத்துனாங்கன்னா மினிமம் அதுல வந்து ஒரு முப்பது நாற்பது ஏவுகணைகளாவது பயன்படுத்தப்படும். ஆனா இந்த ஒரு மிஷன்ல, இந்த ஒரு ஏர் ஸ்ட்ரைக்ல மொத்தமா ரஷ்யா பயன்படுத்தினதே வெறும் பதினெட்டு ஏவுகணைகள். அதுலயும் நான்கு எக்ஸ் அறுபத்தி ஒன்பது வகை ஏவுகணைகளை இதில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மிஷன் இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. இதோட இம்பாக்டை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மிஷனோட அந்த ப்ரொஃபைலை நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இந்த அளவுக்கு டீப்பர் ஸ்ட்ரைக்ல இன்வால்வ் ஆகி இருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்றாங்க. இதுல வந்து ரெண்டு விதமான தியரி வந்து இப்போ ஆன்லைன் முழுக்க ஃபுல்லாக வந்து வேகமாக ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஆனால் ரஷ்யாவோட ரொம்ப க்ளோசஸ்ட் டைஸ், ரஷ்யாவோட மிலிட்டரி கூட நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய சில வார் பிளாகர்ஸ் அவங்களோட செய்திகள் இப்போ ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். அவங்களோட தியரி படி இல்லை அவங்க சொல்லக்கூடிய செய்திகள் என்னன்னா, இந்த அத்தனை விமானங்களும் மிக்கா இருக்கட்டும், டியூ டுவெண்ட்டி டூ, ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன், இவங்க எல்லாமே கர்ஸ்கோட பார்டர் இருக்குல்ல, ரஷ்யா உக்ரைன் பார்டர், சுமி ரீஜனுக்கும் ரஷ்யாவோட கர்ஸ்க்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பார்டர், அந்த இடங்கள்ல இருந்து தான் இந்த மிசைலை லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க லான்ச் பண்ண எல்லா ஏவுகணையோட மினிமம் டிஸ்டன்ஸே இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்கள். ஸோ கீவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே இந்த ஒரு டார்கெட் ரேஞ்சுக்குள்ள வந்துடும். இது வந்து அவங்களோட அந்த ஃப்ளைட் பார்த்தா வெளியில கொடுத்துருக்காங்க. அந்த மிசைலோட பார்த்தா நம்ம வந்து இந்த மிசைல் வந்து மெனுவர் பண்ணோம், இந்த மிசைல் வந்து அதோட பாத்தை அதோட டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணணும்னு சொல்றப்போ நிறைய பேருக்கு வந்து அது ஒரு கற்பனை மாதிரி தெரியுது, இல்லை வந்து ஒரு மிசைலால் இப்படிலாம் பண்ண முடியுமான்றது தெரியுது. இது அஃபிஷியலாக அவங்களோட சைட்டில் கொடுத்துருக்க அந்த ஒரு மேப், இதில் அவங்க ட்ரா பண்ணியிருக்காங்கல்ல, இதுதான் அந்த மிசைலோட பேட்டர்னாக இருந்து இதை வந்து உக்ரைனோட நிறைய சோர்சஸும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கர்ஸ் பகுதிகளிலிருந்து இந்த மிசைல்ஸை லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இன்னும் பார்டரை பெனட்ரேட் பண்ணி உள்ள வந்திருக்கு. கீவோ வரைக்கும் அடிக்கிறதுக்கு இந்த மிசைலோட ரேஞ்சஸ் போதுனாலும் இதையும் தாண்டி உள்ள வந்ததான் நான் சொன்னல அந்த வெசல் கியூ ஏர்பேஸ், அதை அடிக்க முடியும். ஏன்னா உக்ரைன்ல இருந்து அது ஆல்மோஸ்ட் ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த மிசைல்களுக்கு அதோட ரேஞ்சஸ் ஒரு ரஷ்யா உக்ரைன் பார்டர்ல இருந்து லான்ச் பண்ணாங்கன்னா அதோட டிஸ்டன்ஸ்ன்றது எனஃபா இருக்காது. ஸோ இந்த ரெண்டு பேட்டர்ன்ல தான் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா இந்த மிசைல்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்படி லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து உக்ரைன் வந்து எட்டு ஏவுகணைகள் வரைக்கும் இன்டர்செப்ட் பண்ணிட்டு தான் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஏர்பேஸ்ல மட்டுமே பதினோரு நேரடி இம்பாக்ட்ஸ்ன்றது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதுல மூன்றுக்கும் அதிகமான கின்சல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளும் இந்த எக்ஸ் சீரியஸ்ல இருக்கக்கூடிய எக்ஸ் சிக்ஸ்டி நைன் ஏவுகணைகளும் இந்த இடத்துல பலத்த சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி ஏவுகணைகள் அதிகமாக இவங்க பயன்படுத்துறாங்கன்னா அதுக்கான ஒரு காரணம் இருக்கணும், இல்லை அதுக்கான ஒரு டார்கெட் வேல்யூன்றது இருக்கணும்ல. இந்த ஏர்பேஸ்ன்றது மிக் சீரியஸ்ல இருக்கக்கூடிய விமானங்களையும் உக்ரைனோட சில எஃப் சிக்ஸ்டீன்ஸையும் ஹவுசிங் பண்ணுறதா சொல்லப்படுது. எஃப் சிக்ஸ்டீன் அந்த இடத்துல இருக்குதான்றது இப்போ வரைக்கும் வெளியில தெரியல. ஆனால் உக்ரைன் கிட்ட இருக்கக்கூடிய எஸ்யூ இருபத்தி ஏழு மிக் இருபத்தி ஒன்பது விமானங்கள் பத்துக்கும் அதிகமான எண்ணிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டாவின் படி இந்த இடத்துல இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் சில மிக் இருபத்தி ஒன்பது வகை விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. எஸ்யூ சீரியஸ்ல எஸ்யூ டுவெண்ட்டி செவன் சீரியஸ்ல இருக்கக்கூடிய விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ஏர்பேஸ் இன்னமும் மிக் சீரியஸ் விமானங்களையும் எஸ்யூ இருபத்தி ஏழு விமானங்களையும் இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ ரஷ்யாவோட இந்த ஏர் ஸ்ட்ரைக்ல அந்த லாங் ரன்வேல இரண்டு இடங்கள்ல பத்து மீட்டர் பத்து மீட்டர் அகலமுடைய குழிகளானது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. டெம்பரரியா அந்த ஏர்பேஸ் அன்ஆப்ரேஷனலாக போயிருக்கு. ஸோ இது வந்து இப்போ ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துமா? இப்போ வந்து ரஷ்யா இந்த ஏர்பேஸை அடிச்சிட்டாங்க, இதனால எந்த அளவுக்கு கியூவோட டிஃபென்ஸுக்கு பிரச்சனை ஏற்படும்னா, ஆல்ரெடி உக்ரைன் கிட்ட ப்ராப்பரான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நெட்ஒர்க்ஸோ இல்லை அவங்க வந்து அவங்களை தற்காத்து கொள்றதுக்கு தேவையான அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நெட்ஒர்க்ன்றது அதிக அளவில் கிடையாது. இப்போ எஃப் சிக்ஸ்டீன் யூஸ் பண்ணி ரஷ்யாவோட க்ரூஸ் மிசைல்ஸ் அவங்க டவுன் பண்றாங்க. சமீபத்தில் கூட நம்ம ஒரு செய்தியை பார்த்திருப்போம், ஒரு எஃப் சிக்ஸ்டீன் ஆறு ரஷ்யாவோட க்ரூஸ் மிசைல்ஸை சுட்டு வீழ்த்தினதை உக்ரைன் வந்து ஒரு பெரிய செய்தியை வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயமானு கேட்டீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போர்ல உண்மையிலேயே அது ஒரு மைல் ஸ்டோன் தான். ஏன்னா நான்கு மிசைல்களை மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கன்னை மட்டுமே வச்சு ஆறு மிசைல்ஸை டவுன் பண்றதுன்றது ஒரு பெரிய விஷயம் தான். ஆனால் அதுக்கு பின்னாடி பெரிய செய்திகள் நடக்குது, அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்குறது சொல்லாதப்போ தான் அது அந்த இடத்துல ஓவர் ஷேடோ பண்ணப்படுதுன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி எஃப் சிக்ஸ்டீன்ஸையும் பயன்படுத்தி இவங்க வந்து அந்த ஏர் டிஃபென்ஸ் பேட்ரோல் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு வந்து திரும்பவும் தலைநகரத்தின் மேலே ரஷ்யா இன்னொரு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கன்னா அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு உக்ரைன் கிட்ட போதுமையான எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது இருக்காது. இப்போ அந்த ரன்வேன்றதை அவங்க சீரமைப்பு பண்ணோம்னா அட்லீஸ்ட் ஒரு வாரத்திலிருந்து பத்து நாட்களாவது ஆகும். இவங்க வந்து போர்க்கால அடிப்படையில் பண்ணாலும் மினிமம் ஐந்துல இருந்து ஆறு நாட்களாவது ஆகும் அந்த ரன்வேவை டெம்பரரியாக ரெடி பண்ணி அந்த இடத்துல இருந்து விமானங்களை இவங்க ஆப்ரேட் பண்ணணும். ஏன்னா ஒரு இடத்துல பிரச்சனை இருந்தால் பரவாயில்ல, ஆல்மோஸ்ட் நிறைய இடங்கள்ல அந்த ஏர்பேஸ்ல மட்டுமே பதினோரு இடங்கள்ல இம்பாக்ட் உணரப்பட்டிருக்கின்றது.
அதோட சர்வீஸ் ஸ்டேஷன்ஸை அடிச்சிருக்காங்க. இதில் விமானங்கள் வந்து எத்தனை பாதிப்படையப்பட்டுச்சு, இல்லை விமானங்கள் வந்து இந்த இடத்துல எத்தனை இழப்பு ஏற்பட்டிருக்குன்றதை உக்ரைன் அந்த அந்த தகவல்களை வெளியில் கொடுக்கல. ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ரன்வேஸோட அந்த இமேஜஸ் மூலியமாகவே அது வெளியில் தெரிய வந்திருக்கு. ஸோ நாளைக்கு உக்ரைன் மேலே ரஷ்யா திரும்பவும் ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கு பண்ணுறப்போ, அதுவும் தலைநகரத்தை நோக்கி பண்ணுறப்போ, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த குறைந்த எண்ணிக்கையிலான சோர்சஸ்லேருந்து இன்னமும் கம்மியான ரிசர்வ்ஸை மட்டும்தான் பயன்படுத்தி இவங்களால் அதை டிஃபெண்ட் பண்ண முடியும். ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு பேட்ரியாட் போன்ற ஏவுகணை அமைப்புகளால் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இந்த ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைல்ன்றது லான்ச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதோட பே பேட்டர்னை பார்த்தீங்கனாலே தெரியும் அது எந்த அளவுக்கு உள்ள வந்து ஏரோடைனமிக்லி அதோட பார்த்து சேஞ்ச் பண்ணுறதுன்றது. ஸோ அந்த அளவுக்கு லோ ஃப்ளைங்கில் அது வரப்போ பேட்ரியாட்னு இல்லை, எஸ் ஃபோர் ஹண்ட்ரடாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாச்சும் ஏவுகணை அமைப்பாக இருந்தாலும் சரி, அதை டவுன் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக மாறிடும். பன்சீர் போன்ற ஒரு பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்தால் மட்டும்தான் அதை தொட்டு பார்க்கறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட முடியும். அதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் கம்மின்றப்போ இந்த மாதிரி மேன் பேட்ஸை பயன்படுத்தியும் இந்த விமானங்களை பயன்படுத்தி மட்டும்தான் இவங்களால் இதை வேட்டையாட முடியும். ஸோ அந்த இடத்துல விமானங்களோட எண்ணிக்கை குறையுது, விமானங்களை இயக்குறதுக்கான அந்த ஃபங்க்ஷன்ன்றது குறையிறப்போ அது நேரடியாக உக்ரைனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதில் எத்தனை பேர் வந்து கவனிச்சிங்கன்னு தெரியல. சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டப்போ அதில் அதில் கூட ஒரு நண்பர் எக்ஸாக்டாக அந்த கேள்வி கேட்டிருந்தார். ஒருவேளை வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் இப்போ நடந்துருக்க பிரச்சனையில் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வந்து பெருசாக பேசப்படலை. ஆனால் ஏரோ இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பெங்களூரில் வந்து பிப்ரவரி மாதம் பன்னெண்டு தேதியிலேருந்து நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு பெரிய ஈவெண்ட்டாக அது நடக்க போகுது. அதுக்கு எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வரப்போகுது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் மேபி வரலான்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நடந்தப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்துருந்துச்சு. சேல்ஸை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்காக இதெல்லாம் ரஷ்யா பண்ணிட்டு இருக்காங்களோன்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அவர் கேட்ட கேள்வி சரியான கேள்வி தான். நீங்கள் பார்த்தீங்க அந்த டைம் லைன் எடுத்து பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். கடந்த ஒரு மூணு மாசத்துல ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் இன்சிடென்ட்ஸ், முப்பதுக்கும் அதிகமான, மாசத்துக்கு பத்துன்னு எடுத்தா கூட முப்பதுக்கும் அதிகமான சம்பவங்கள் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பண்ணதா ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. வாரத்துக்கு ரெண்டு மூணு செய்திகளாவது இதை பற்றி வந்திருக்கு. ஸோ இந்தியாவுமே இப்போ வந்து ஒரு பெரிய பிரச்சனைனால மாட்டிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தான் வந்து கான் துருக்கியோட ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்டை வாங்க போறாங்க, ஜே தேர்ட்டி ஃபைவ் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு செய்திகள் அதிகமாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சீனா அவங்களோட சிக்ஸ்த் ஜென் ஏர்கிராஃப்டை பறக்க விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்தியாவுக்கு ஒரு பெரிய ப்ரெஷராக மாறி இந்தியாவுக்கு இந்த விமானங்களை விற்கிறதுக்கு ரஷ்யா இதை வேணும்னே பண்ணுறதுக்கான அந்த சான்சஸும் இருக்குது. ஸோ எது எப்படியோ எஸ்யூ ஃபிஃப்டி செவன் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆப்ரேஷனில் உக்ரைனுக்குள்ளே ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு. அதோட எக்ஸாம்பிளாக நடந்துட்டு இருக்க சம்பவங்கள் இப்போ அதை வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.